எண்ணிக்கை நூல் அதிகாரம் எட்டு ஆண்டவர் மோசையிடம் கூறியது ஆரோனிடம் சொல் நீ விளக்குகளை ஏற்றும் போது ஏழு அகழ்களும் தண்டுக்கு முன்பக்கம் ஒளித்தர வேண்டும் ஆரோன் அப்படியே செய்தார் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி விளக்கு தண்டுக்கு முன்பக்கம் ஒளி தரும்படி அதன் அகல்களை ஏற்றினார் தண்டின் வேலைப்பாடு அது பொன் அடிப்பு வேலையால் செய்யப்பட்டிருந்தது அதன் பாதம் முதல் மலர்கள் வரை அடிப்பு வேலையால் செய்யப்பட்டது ஆண்டவர் மோசேக்கு காட்டிய வடிவமைப்பின் வடிவமைப்பின்படியே அவர் விளக்கு தண்டை செய்தார் ஆண்டவர் மோசையிடம் கூறியது இஸ்ரேல் மக்களிடமிருந்து லேவியரை பிரித்தெடுத்து அவர்களை தூய்மைப்படுத்து அவர்களை தூய்மைப்படுத்த நீ செய்ய வேண்டியது பாவம் போக்கும் பலியின் நீரை அவர்கள் மேல் தெளிப்பாய் அவர்கள் உடல் முழுவதையும் சிறைத்து தங்கள் துணிகளை துவைத்து தங்களை தூய்மைப்படுத்தி கொள்ளட்டும் அதன்பின் அவர்கள் இளங்காலை ஒன்றையும் எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவான அதன் உணவு படைகளையும் எடுத்துக்கொள்ளட்டும் நீயோ பாவம் போக்கும் பலிக்கென வேறோர் இளங்காலையை எடுத்துக்கொள் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் ஒன்று திரட்டு சந்திப்பு கூடாரத்தின் முன் லேவியரை அழைத்து வந்து நிறுத்து நீ லேவியரை ஆண்டவர் திருமுன் நிறுத்தும் போது இஸ்ரேல் மக்கள் தங்கள் கைகளை லேவியர் மேல் வைப்பார்கள் பின் ஆரோன் லேவியரை இஸ்ரேல் மக்களிடமிருந்து வரும் ஆரத்தி பலியாக ஆண்டவர் திருமுன் அர்ப்பணிப்பான் அதனால் ஆண்டவர் பணியை செய்ய மக்கள் சார்பில் இவர்கள் இருப்பார்கள் அதன் பின் லேவியர் தங்கள் கைகளை காளைகளின் தலைகள் மேல் வைப்ப லேவியருக்கு கரை நீக்கம் செய்யும்படி நீ ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றதை ஆண்டவருக்கு எரிபலியாகவும் செலுத்துவாய் மேலும் நீ லேவியரை ஆரோன் அவன் புதல்வர் முன் நிற்கச் செய்து ஆரத்தி பலியாக அவர்களை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய் இவ்வாறு இஸ்ரேல் மக்களிடமிருந்து லேவியரை பிரித்தெடுக்க வேண்டும் லேவியர் எனக்கே உரியவர் நீ அவர்களை தூய்மைப்படுத்தி ஆரத்தி பலியாக அர்ப்பணித்து சந்திப்பு கூடாரத்தில் பணி செய்ய அவர்கள் உள்ளே போவார்கள் இஸ்ரேல் மக்களிடமிருந்து அவர்கள் முற்றிலும் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் மக்களில் கருப்பையை திறந்து பிறக்கும் தலைப்பேறு அனைத்திற்கும் ஈடாக எனக்கென நான் அவர்களை உரிமையாக்கி கொண்டேன் ஏனெனில் இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் தலைப்பேர் அனைத்தும் என்னுடையவை எகிப்து நாட்டில் நான் தலைப்பேர் அனைத்தையும் சாகடித்த நாளில் அவர்களை நான் எனக்கென அர்ப்பணித்துக் கொண்டேன் இஸ்ரேல் மக்களில் தலைப்பேறு அனைத்துக்கும் ஈடாக லேவியரை நான் உரிமையாக்கி கொண்டேன் இஸ்ரேல் மக்களுள் லேவியரை நான் ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் கொடையாக அழித்து விட்டேன் இஸ்ரேல் மக்களுக்காக அவர்கள் சந்திப்பு கூடாரத்தில் பணி செய்வார்கள் இஸ்ரேல் மக்களுக்காக கரைநீக்க பழியையும் செலுத்துவார்கள் இதனால் இஸ்ரேல் மக்கள் தூயகத்தை அடுத்து வரவேண்டி இருந்தாலும் இஸ்ரேல் மக்களுக்கு தீங்கு ஏதும் நேரிடாது மோசேயும் ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் லேவியருக்கு இவ்வாறே செய்தனர் லேவியரை பற்றி ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் இஸ்ரேல் மக்கள் அவர்களுக்கு செய்தனர் லேவியர் பாவத்திலிருந்து தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டனர் தங்கள் துணிகளை துவைத்தனர் ஆரோன் அவர்களை ஆரத்தி பலியாக ஆண்டவர் திருமுன் அர்ப்பணித்தார் அவர்களை தூய்மைப்படுத்தும்படி ஆரோன் அவர்களுக்காக கரை நீக்க பலியாக செலுத்தினார் அதன்பின் பின் ஆரோனுக்கும் அவர் புதல்வருக்கும் முன்பாக சந்திப்பு கூடாரத்தில் தங்களுக்குரிய பணி செய்யும்படி லேவியர் உள்ளே சென்றனர் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் லேவியருக்கு செய்தனர் மேலும் ஆண்டவர் மோசையிடம் லேவியர் பற்றி கூறியது இருபத்தைந்து வயதும் அதற்கு மேலும் ஆனோர் சந்திப்பு கூடார வேலையின் பணிகளை செய்யச் செல்வர் ஐம்பது வயதுக்கும் மேலானோர் வேலையின் பணிகளிலிருந்து விலகி கொள்வார் அதன் பின் பணிகள் ஏதும் கிடையாது ஆனால் சந்திப்பு கூடாரத்தில் தங்கள் சகோதரரின் பணிக்கு துணை நிற்பர் தாங்களாக ஏதும் செய்யலாகாது லேவியர் பணிகளை நீ இவ்வாறு ஒழுங்குபடுத்துவாய்